ஓம் நம சிவாய. ஓம் சாய் ராம். திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் உள்ள சிவனடியார்களுக்கு இன்று காலை அன்ன பிரசாதம் வழங்கிய யுஎஸ்ஏவை சேர்ந்த திருவாளர் பாலாஜி பாஸ்கரன் மற்றும் சென்னையை சேர்ந்த அவருடைய அன்பு சகோதரர் விஷ்ணு பாஸ்கரன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அண்ணாமலையார், சீரடி சாய்பாபா மற்றும் அனைத்து சிவனடியார்களின் பரிபூரண ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் கிடைத்திட பிரார்த்தனை செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானத்தில்தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, வீடு இது போன்றவற்றை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கிறவர்கள் அதற்கு மேல் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அன்னம் போடுகிற போதுதான் போதும் என்ற திருப்தி ஏற்படும். அன்னதானம் செய்ய விரும்புவோர், அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். ஹரி ஓம் நம சிவாய. ஓம் சாய் ராம். ஜெய் ஸ்ரீராம்.